நான் வந்து சில்லக்குடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக இருக்கேன். கணித பட்டதாரி ஆசிரியர், மேக்ஸ் தான். இப்போ நீங்களாம் அந்த என்ன சொல்கிறது, வேளாண்மை சார்ந்த படிப்பை எடுத்து தேர்ந்தெடுத்திருக்கீங்க இல்லையா? அதில் முக்கியமாக நம்ம சமீபத்தில் இயற்கை வேளாண்மை சார்ந்து இயங்கிய ஒரு முக்கியமான நபர்னால் நம்மாழ்வார் சொல்லுவோம். நம்மாழ்வார் சொல்லுவோம். அவர் தான் இயற்கை வேளாண் விஞ்ஞானின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அவர் வந்து அவர்கிட்ட ஒரு சின்ன குழந்தை போய் ஒரு விடுகதை போட்டுச்சான். கதை தான், சும்மா கேளுங்க, பரவாயில்ல. ஒரு விடுகதை போட்டுச்சான். அந்த விடுகதை தான் அவர் தன்னை மாற்றினதான்னு சொல்லுவார். அது என்ன விடுகதை அப்படின்னா, பூவாகி, அதாவது காயாகி பூவாவது எது, காயாகி பூவாவது எது அப்படின்னு ஒன்று ஒரு விடுகதை. இது உங்களுக்கு விட தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், பரவாயில்ல. சொல்லுங்கள். ரெண்டாவது விடுகதை என்ன அப்படின்னா, பழமாகி காயாவது எது அப்படின்னு ரெண்டு விடுகதை போட்டாங்க. அந்த குட்டி பாப்பா வந்து அழகாக வந்து நம்மாழ்வார் தாத்தாட்ட பிடிச்சிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு என்ன இந்த ரெண்டு விடுகதைக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உங்களுக்கு தெரியுமா
பழமாகி காயாகுது. இது
பழமாகி காயாவது எது?
டெய்லி திங்கிறீல்ல சோத்துக்கு
நெல்லா சோத்துக்கு நெல்லா
குழு கொடுக்கட்டுமா?
ஆ.
தயிர் சாதத்துக்கு என்ன பண்ணுற?
ஊறுகாய்.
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 ஊறுகாய் ஏன்
எலுமிச்சக்காய்.
எலுமிச்சம்பழம் என்ன ஆகும்?
மாங்காய்.
காயாக போயிடும். ரைட்டா இல்லையா? பழமாகி புரியுதா இல்லையா?
காயா போயிடும்.
காயாகி பூவாகுது?
நீ திங்கிறது சொன்னா ஞாபகத்து இருக்காங்க. எவ்வளோ திங்கிறது சொன்ன
ரெண்டுமே சாப்பிட்றது தான். காயாகி பூவாகிறது. காயாகி பூவாகிறது அப்படின்னா அதுவும் நம்ம வீட்டில் தினசரி வீட்டில் பயன்படுத்துகிறோம். நம்மளாம் இப்போல்லாம் தினசரி பயன்படுத்துகிறோம்.
தக்காளி இருக்கா?
காயாகி பூ வரணும்.
இது
இட்லிக்கு ஒன்று சாம்பார் ஊற்றிக்குவோம், அப்புறம் என்ன ஊற்றிக்குவோமே,
சட்னி, தேங்காய் சட்னி.
சட்னி.
தேங்காய் சட்னி. தேங்காய், இப்போ தேங்காய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், தேங்காய் ஆகிடுமா, அதை வீட்டில் திருவோமா, அதுக்கப்புறம் என்னது அது
ஆமாம் சார்.
பூவாயிடும்.
பூவாயிடும்.
எல்லாமே பூ பூத்து காய் காய்க்கிறதுன்னு நம்ம சொல்லுவோம். இதை வந்து இந்த விடுகதையை போடுறாங்க. ரெண்டாவது விடுகதையை போட்டோடனே நம்மளால அவருக்கு ஒரு விழிப்புணர்வு வருது. ஆமாடா, ஊறுகாய் எப்படி கெட்டு போகாமல் இருந்துச்சு, ஊறுகாய் எப்படி கெட்டு போகாமல் இருக்குது அப்படின்னு கேட்டோடனே அவருக்கு ஒரு பொறி தட்டுச்சு.
கெட்டு போகாம இருந்தது.
ஆமாம், உப்பை போட்டாங்க. என்ன போட்டாங்க? உப்பு போட்டாங்க. உப்பு நிறைய அள்ளி போட்டாங்க. உப்பு நிறைய அள்ளி போட்டதுனால என்ன பண்ணுது, கெட்டு போகாமல் இருக்கு. ஏன் கெட்டு போகல? ஒரு பொருள் கெட்டு போகணுன்னா எப்படி கெட்டு போகும்? கெட்டு போச்சுன்னா என்ன?
பூ போடாம இருந்தா
இல்லை, எப்படி கெட்டு போகுதுன்னா, எப்படி ஒரு பொருள் கெட்டு போச்சுன்னு எப்படி நம்ம சொல்லுவோம்?
பூசணில பூசணங்க.
அதில் பூசணும்.
பூசணம் பூத்து போச்சுன்னா
கெட்டு கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு. கரெக்டு தான் சொல்லு. புடிச்சா போச்சுன்னா கெட்டு போச்சு.
கெட்டு.
அதில் ஏதாவது நுண்ணுயிர்கள் வந்து உட்காந்துக்குச்சுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு ஃபங்கஸோ ஏதோ ஒன்று உட்காந்துச்சுன்னு அர்த்தம் தானே. ஏதோ ஒரு நுண்ணுயிர்கள் வந்து அதில் உட்காந்து
இப்போ படிச்சிருக்கோமா?
என்னது?
பதப்படுத்துறதில்ல.
ஆமாம் சார். நுண்ணி இப்போ
பூசணம்.
உப்பு என்ன பண்ணோம்? உப்பு எவ்வளோ போடணும்னு சொல்லியிருக்கோம்.
உப்பு வந்து
அளவு.
உப்பு எவ்வளோ போடணும், சர்க்கரை எவ்வளோ போடணும்னு படிச்சிருக்கோம்.
தேவையான அளவு.
உப்பு ஒரு கல்லு.
உப்பு வந்து எவ்வளோ சதவீதம் போடணும்னு படிச்சிருக்கோம். சர்க்கரை எவ்வளோ சதவீதம் போடணும்னு படிச்சிருக்கோம் பதப்படுத்துறதுக்கு.
உப்பு 40.
நூறு.
நாளைக்கு பரீட்சையில் கேட்க போகிறான்.
இருங்க சார்.
புரிஞ்சுக்கிறது படிப்பு கண்டிப்பாக முக்கியம். அது அந்த வாழ்வியல் ரீதியாக புரிஞ்சுக்கிறத நம்ம செய்கிற செயல் மூலியமாகவே கற்றுக்கணும். இப்போ நம்ம உப்பு போட்டாச்சு இல்லையா, ஏன் வந்து கெட்டு போகாமல் இருக்குன்னா அதில் யாரும் அந்த நுண்ணுயிர்கள் வந்து உட்காராம நுண்ணுயிர்களை கொல்றதுக்காக என்ன போட்டோம், உப்பு போட்டோம். அதனால் உப்பு போட்டதுனால அது கெட்டு போகாமல் இருக்குது, ரொம்ப நாள் நீண்ட நாள் வச்சுக்கிறோம். அப்புறம் இன்னொன்று செய்வாங்க தெரியுமா, உப்பு கண்டம்னு ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா? உப்பு கண்டம், கறி மிஞ்சி போச்சுன்னு வச்சுக்க,
உப்பு கண்டம் தெரியாது,
அதை உப்பு, மஞ்சள் தூள், உப்பு,
மஞ்சத்தூள், உப்பு.
மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்க,
இதில் கவுத்துலையோ கம்பிலையோ கோர்த்து கட்டிடுவாங்க.
அழகா கட்டி விடுவாங்க, அழகா கட்டி விடுவாங்க. அழகா கட்டி விட்டு ரொம்ப நாள் அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, தேவையான போது நமக்கு எப்பெல்லாம் தேவையோ அதில் சூப்போ இல்லை குழம்போ ஏதோ வச்சு அழகா வந்து
சுடுதண்ணியில் அதை போட்டு
அந்த உப்பை எடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டுறது.
செய்வாங்க.
குழம்பு
காய் விலை எப்போ கூட இருக்கோ அந்த நேரத்தில், அந்த கார்த்திகை மாதம்
அப்போ அந்த மாரி பண்ணிப்பாங்க.
சரி,
அந்த நேரத்தில் காய் விலை கூட இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணுவாங்க. நான் சாப்பிட மாட்டேன், அது வேறு விஷயம்.
நீங்கள் சாப்பிட தெரியும் எனக்கு.
சாப்பிட மாட்டீங்களா?
இப்போ எதுக்காக
எனக்கே தெரியும்.
ஆக்சுவலி நீங்கள் மாட்டுக்கறி மட்டும்தான் அது தெரியும்.
சார் இதெல்லாம் பேசணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். எதுக்காக சார் இதெல்லாம் பேசுறீங்க, எதுக்காக இதெல்லாம் பேசணும் அப்படின்னா, எதுக்கு நம்மாழ்வார் அதை வந்து அது பொறி தட்டுச்சு அப்படின்னா என்ன சொன்னார் அப்படின்னா, சரி அப்படின்னா நம்ம நிலத்துல நம்ம ஸ்கூலில் படிப்போம்ல, 11th 12th chemistry நம்ம படிப்போம்.
ஒரு ஐடி
என்ன படிப்போம் தெரியுமா? உப்பு கண்டறிதல் சோதனை. காப்பர் சல்பேட்னா ப்ளூ கலர் இருக்கும். நீங்கள் கெமிஸ்ட்ரி உங்களுக்கு இருக்கா என்னன்னு தெரியல, இல்லைங்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. சரி, நம்ம 11th 10thலேயே படிச்சிருப்போம் காப்பர் சல்பேட்டு.
ஆமா
காப்பர் சல்பேட்னா அது வந்து
தாமிர சல்பேட்டு
காமர்ஸ்.
மயில் துத்தம்னு படிச்சிருப்போம். காப்பர் சல்பேட்னா மயில் துத்தம்னு படிச்சிருக்கீங்களா? அப்போ அந்த ப்ளூ கலரில் இருக்கும், அதில் தண்ணி நிறமையை சேர்த்துட்டா ப்ளூ கலரில் இருக்கும். இப்போ உப்புங்கிறது நுண்ணுயிர்களை கொல்லும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்புறமா அந்த நைட்ரஜனு, பாஸ்பரஸு, பொட்டாசியம் இதெல்லாம் படிச்சிருக்கோம்ல, மெக்னீசியம் படிச்சிருக்கோம்ல. இந்த உப்பு, இதெல்லாம் உப்புன்னு தானே சொல்கிறோம், இதெல்லாம் உப்புன்னு தான் சொல்கிறோம். அப்போ வந்து என்ன பண்ணால் இதை கொண்டு போய் நம்ம நிலத்துல போடுற போது நிலத்துல நுண்ணுயிர்கள் இருக்குல்ல, நிலம் வந்து நிலத்துல நுண்ணுயிர்கள் இருக்கு தெரியுமா? இப்போ நிலத்துல நோண்டி இந்த இடத்துல தண்ணியை இப்படி நோண்டி பார்த்தோம்னா இதில் ஏகப்பட்ட நுண்ணுயிர்கள் இருக்கும். ஒரு ஒரு இவ்வளோ மண்ணிலேயே ஏகப்பட்ட நுண்ணுயிர்கள் இருக்கும்பாங்க. இதில் பாக்டீரியாஸு எல்லாமே இருக்கும். ஆமாம், எல்லாமே இருக்கும். அப்போ இதில் வந்து நுண்ணுயிர்கள் இப்போ நம்ம உரம் போட்ட உரம்னு சொல்லிட்டு ஒரு உப்பு போடுறோம்ல, அந்த உரம் உப்பு போடுறதுனால என்ன ஆகிடும்னா அந்த நுண்ணுயிர்கள்லாம் இறந்து போயிடும். அந்த செடிக்கு யார் வந்து சத்து தராங்க அப்படின்னா அவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்க. யார்? அந்த நுண்ணுயிர்கள் அவங்க தான் சாப்பாடு போடுறாங்க. இந்த நைட்ரோ ஃபேக்டர்னு ஒரு பாக்டீரியா இருக்கும். நீங்கள் பருத்தி சோளம்லாம் போடுறாங்கல்ல, நடுவில் ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன போடுவாங்க, துவரை போடுவாங்க.
புரியல.
துவரம் போடுவாங்க.
துவர
அப்புறம் என்ன போடுவாங்க, உளுந்து போடுவாங்க.
உளுந்து, பச்சை பயிறு, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு.
அப்புறம் என்ன போடுவாங்க, பச்சை பயிறு. இதெல்லாம் போடுறாங்கல்ல, ஏன் போடுறாங்கன்னு தெரியுமா?
அந்த பூசணி வந்து இதை தாக்கிடும் சார், அங்கே உள்ளுக்கு இருக்கிற பயிர்.
ஆனால் அது ஒரு காரணம். அதை விட மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது நமக்கு. அது மட்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது விஷயம் என்ன விஷயம் அப்படின்னா, அதெல்லாம் வந்து வேர் முண்டு உள்ள தாவரங்கள். வேர் முண்டு நீங்கள் இப்போ பிடிங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், சல்லி வேர் தொகுப்பாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஆணி வேர் சல்லி வேர்னு படிக்கிறோம்ல.
வேர் முடிச்சு, அதான் முண்டுக்கிறாரு.
வேர் முடிச்சு
வேர் முடிச்சு படிச்சிருக்கோமா இல்லையா?
வேர் முடிச்சு வேர் முண்டு அப்படின்னு சொல்கிறோம்ல.
எந்த பயிரில் வேர் முடிச்சிருக்கோம்?
கடல.
கடலையில உளுந்துல இருக்கும்.
கல்லையிலே
என்ன மாதிரி பயிர்னு சொல்லியிருக்கேன் நான்?
புரியல. என்னம்மா?
எந்த மாதிரி பயிரில் வேர் முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன்?
துவரையா?
துவரை, உளுந்து.
லெகுமினேசியன் குடும்பம்னு சொல்லியிருக்கோமா இல்லையா?
ஆமாம்.
லெகுமினேசிய குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே என்ன இருக்கும்?
வேர் முடிச்சிருக்கும்.
வேர் முடிச்சிருக்கும்.
அந்த வேர் முடிச்சு உள்ள தாவரங்கள் என்ன பண்ணணும், நைட்ரஜன் ஃபிக்சேஷன் பண்ணும். இந்த காற்றுல எத்தனை சதவீதம் நைட்ரஜன் இருக்கு?
சொல்லு.
நைட்ரஜன் 100%ல் எவ்வளோ நைட்ரஜன் இருக்குது? ஆக்சிஜன் எவ்வளோ இருக்குது? நைட்ரஜன் எவ்வளோ இருக்குது? சும்மா சொல்லுங்கள், தப்பாக இருந்தால் பரவாயில்ல, திருத்திக்கலாம். அதெல்லாம் இருக்குது.
75%.
கிட்டத்தட்ட 78லேருந்து 79% வரையும் சொல்கிறாங்க. சரியா? அவங்க சொல்கிறாங்க ஒரு குத்து மதிப்பாக சொன்னால் 78க்கு மேலே இருக்குன்னு வச்சுப்போம். இந்த நைட்ரஜனுக்கு வந்து நைட்ரஜன் என்ன பண்ணணும், நம்ம வந்து செடிக்கு தேவை இல்லையா, அதை நிலைப்படுத்துறது யாருன்னா அந்த வேர்முடல் இருக்கிற நைட்ரோஃபேக்டர் அப்படின்னு ஒரு பாக்டீரியா இருக்குது. அந்த பாக்டீரியா என்ன பண்ணும் அப்படின்னா காற்றுல இருக்கிற நைட்ரஜனை பிடிச்சி நிலத்துல கொடுக்கும். அது என்ன பண்ணும், தனக்கு மட்டும் எடுத்துக்காது, இந்த பக்கத்தில் இருக்கிற செடியெல்லாம் இருக்குல்ல அதுக்கும் சேர்த்து கொடுத்துரும். அதுக்காக தான் அந்த செடி என்ன பண்ணுறது, முறுக்க முறுக்க போடுறது. அப்போ அது வளர்றது மட்டும் இல்லாமல் கூடுதலாக அந்த பயிரையும் சேர்த்து வளர்த்து விடும். இது வந்து இயற்கை வேளாண்மையில ஒரு அருமையான நுட்பம். இதை வந்து நம்மாழ்வாருக்கு புரிய வச்சது அந்த என்னது அந்த விடுகதைன்னு சொல்லலாம். கூடுதலாக அந்த உப்பு போட்டால் செத்து போயிடும். ஃபிசிக்கல் சாயிலில் மண்ணில் வந்து 3 வகைகள் இருக்குது. மூணு விதமான மண் வகை நம்ம பார்க்கணும்னு சொல்லுவோம்.
செம்மண்.
அது வகையில் ஒரு பக்கம் செம்மண்ணி சொன்ன மாதிரி மண்ணோடைய என்ன சொல்கிறது, அந்த செடி வளர்கிறதுக்கான தன்மை இருக்கிறதுக்காக செடி வளரணும் இல்லை ஒரு ஏதாவது ஒரு பயிர் போடணும் அப்படின்னா அந்த நல்லா இருக்கணும் அப்படின்னா அதில் என்னென்ன விஷயத்தை நம்ம பார்க்கணும். மண் எப்படிலாம் இருந்தால் நல்லா வளரும் செடி.
மண்ணு பளபளப்பா.
பொலபொலப்பா இருந்தா
வெரி குட், பொல பொலப்பாக இருக்கணும். அது physical property of the soil. Second,
நல்லா ஈரப்பதமாக இருக்கும். ஈரப்பதமாக
இப்போ சொன்னார் ஒன்று என்ன இருக்கணும்? நாங்கள் மண்ணோட தும்பியா என்ன இருக்குது மண்ணில் அதிகமாக?
பாக்டீரியாஸ்.
நுண்ணுயிர்.
அது biological property of the soil.
ஆ அப்பா நித்யா பதில் சொல்லிடுச்சு.
அதில் நுண்ணுயிர்கள் நிறையா இருக்கணும்.
நான் நிறைய செத்து போகிறேன்.
குப்பையில் வளர்ற குப்பையில் போய் நல்லா வளர்ந்து வருதுல்ல, அதில் என்ன இருக்குது?
இன்னைக்கே செத்து போறாங்க.
பயாலஜிக்கல் ப்ராப்பர்ட்டி, அதில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது, அதனால தான் செடி நல்லா வளருது. அதில் அப்புறம் இன்னொன்று காற்றோட்டம் இருக்கணும், பொலபொலன்னு இருக்கணும், காற்றோட்டம் இருக்கணும். இன்னொன்று கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி ஆஃப் சாயில்னா இந்த தலைச்சத்து மணிச்சத்து இதெல்லாம் சொல்கிறோம்ல,
நுண்ணுயிர்கள்.
சாம்பல்.
இதெல்லாம் வந்து இருக்கணும். இதெல்லாம் இருக்குன்னா மக்கு நிறையா இருக்கணும், மக்கு பொருள் நிறையா இருக்கணும் இல்லையா? அந்த 3 விஷயம் பார்ப்போம் இல்லையா? இந்த 3 விஷயத்தை கெடுக்கிறது எது அப்படின்னா நம்ம உரம்னு சொல்லிட்டு ஒன்று போடுறோம்ல, அதுதான் வந்து இந்த மூணையும் என்ன பண்ணிடும், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு அது அதுக்கிட்ட இருந்த சத்தை வந்து அந்த செடிக்கு கொடுக்கும். அதனால உடனே என்ன பண்ணும் அப்படின்னா அந்த செடி பச்சையாகும். பச்சையானோடனே என்ன வரும்? செடி பச்சையானோடனே என்ன வரும்? பூச்சி வரும். பூச்சி வந்து என்ன பண்ணுவோம்?
இலைய சாப்பிடும்.
அது சாப்பிடுவோம். நம்ம என்ன பண்ணுவோம்?
பூச்சி மருந்து அடிக்கும்.
விஷம் அடிப்போம். மருந்து அடிப்போம். எப்படி மருந்துன்னா அதாவது வந்து மருந்துனா என்ன விஷயம்? நம்ம ஏதாவது ஒன்று குணப்படுத்துது, இல்லை ஏதாவது ஒன்று சரி செய்யுது, அதுக்கு பிறகு தான் மருந்து. இப்போது பெஸ்டிசைடுன்னு சொல்கிறாங்களா? பெஸ்ட்டு மட்டுமா கொள்ளும்? குடிச்ச நம்ம செத்துற மாட்டோம். அது பெஸ்டிசைடே கிடையாது, அது ஜீனோசைடு, பயோசைடு, அது உயிர்கொல்லி. நம்ம குடிச்சா செத்து போயிடும்ல. அப்போ அது என்னது? பெஸ்டிசைடே கிடையாது, அது என்னது? உயிர்கொல்லி. நம்ம கிட்ட தப்பா தப்பா சொல்லி வச்சிருக்காங்க, ஏமாத்துறாங்க நம்மளெல்லாம். அது நாம குடிச்சாலும் செத்து போயிடுறோமா? செத்து போகிறோமா? அப்போ அது தெரியாதனமா நம்ம வந்து உணர்ச்சி வசப்பட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? தப்புன்னு போய் எடுத்துடுறோம். எத்தனை பேத்துக்கு அது இப்போ ஒரு நமக்கு நெருங்கின சொந்தாங்களே அது மாதிரி இருந்திருப்பாங்க இல்லையா, இறந்துருப்பாங்க இல்லையா? அப்போது அது என்ன நான் சொல்கிறது, பெஸ்டிசைட்னே சொல்லக்கூடாது. அது என்னன்னு சொல்லுறோம், பயோசைடு. நான் மருந்தடிக்க போகிறேன்னா, மருந்துன்னா ஒரு நோயை குணப்படுத்தக்கூடியது மருந்து. நோயை குணப்படுத்துது, கொல்லுது. அதுக்கு பேர் உயிர்கொல்லின்னு சொல்லலாம். அப்போ மருந்துன்னு எதை சொல்லணும்னா, மருந்து அடிக்க போகிறேன்னு சொல்லக்கூடாது, விஷம் அடிக்க போகிறேன்னு சொல்லலாம். உரம் போட போகிறேன்னு சொல்லக்கூடாது, உப்பு போட போகிறேன்னு சொல்லணும். ஆமாம், உப்பு போட போகிறேன். உப்பு போட்டால் நிலம் என்ன கெட்டு போயிடும். நிலம் வந்து என்ன பண்ண, நிலம் என்ன ஆகிடும் அப்படின்னா, நல்லா இப்படி பொல பொலப்பாக இருக்கக்கூடிய நிலங்கள். இப்போ நம்ம குப்பையில் போய் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வளர்ந்து கிடக்கும். நம்ம தெருவில் இப்போ போகிற வழியில் பூசணிக்காய், அதை பரங்கிக்காய், அதை போய் எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப சுவையாக இருக்கும்.
ஆ. பரங்கிக்காய்.